மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த ஏழு நாட்கள் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக நவம்பர் மூன்றாம் வாரம் எப்படி அமைய போகிறது? இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சனியின் வக்ர நிவர்த்தி உள்ளிட்ட கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்பது உறுதியாகவே நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த வேளை உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே இந்த பதிவை தவறாமல் பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதோடு மட்டுமல்லாது பல தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் பெறுவதோடு உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறாருங்க. ராசிநாதர் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளை உறுதியாகவே எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராசிநாதராகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் இந்த வேளையில் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறாருங்க. அவர் மிக விரைவில் ஒன்பதாம் இடத்திற்குள் செல்ல இருக்கிறார். எனவே இந்த வேளையில் மிகவும் பலம் பொருந்திய அமைப்பில் மிக வலுவாக வீரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். பாதியில் நின்று முடிக்க முடியாத பல பணிகளை இந்த தருணத்தில் விரைவாக மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ராசியின் நாதர் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே வேளையில் இந்த தருணத்தில் நாம் அனைவருக்குமே ஒரு சந்தேகம் வரலாம். அனைவருடைய வாழ்விலும் முன்னேற்றம் கிடைக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. சிலருக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது, சிலருக்கு பின்னடைவு ஏற்படுகிறது. ஆனால் அனைவருமே கல்வி அறிவை பெற்றாலும் கூட கல்வி அறிவை சரியான முறையில் பயன்படுத்தி முன்னேற்றம் அடைய முடிகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை என்று சொல்லிவிட முடியும். ஏனென்றால் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் சில நேரங்களில் வெற்றி கிடைக்காத சூழல் இருக்கிறது. தகுதியையும் திறமையையும் மேம்படுத்தினாலும் கூட சில நேரங்களில் சாதகமான சூழல் அமையாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதற்கு மிக முக்கிய காரணமாக கிரகநிலைகள் தான் பார்க்கப்படுகின்றன. இருந்தாலும் கூட கல்வி அறிவை மிக நுணுக்கமாக பயன்படுத்தும் போது மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளில் இருந்து கூட வெளிவர முடியும். அது மட்டுமல்லாது உங்களை பற்றி குறை சொல்லியவர்கள் முன் உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைக்கிறது. உண்மையில் உங்களை குறை சொல்லுபவர்களின் நோக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். உண்மையில் உங்களிடம் இருக்கக்கூடிய குறையை தான் சுட்டி காட்டுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகவும் முக்கிய பங்காற்றுகிறார்கள். எனவே அந்த குறையை எப்படி சரி செய்வது என்று நினைத்து அதற்கான பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உங்களிடம் ஒரு குறையும் இல்லாத போது உங்களை குறை சொன்னினால் உங்களுடைய திறமை குறையும். நீங்கள் செயல்பாடுகளை செய்யக்கூடிய வேகத்தை குறைப்பீர்கள். அதனால் அவர்கள் லாபம் அடையலாம் என்று உள்நோக்கத்தோடு குறை சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதை காதிலே வாங்காதீர்கள். உங்களுடைய பணிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். நீங்கள் உண்டு உங்கள் பணியுண்டு என்று இருக்கும்போது கிரகநிலைகளின் அமைப்பு அவர்களுக்கு செய்த வினைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு பலன் கிடைக்கும். எனவே அவற்றை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். இந்த தருணத்தில் மிக வலுவாக மேசராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிக அற்புதமான வாய்ப்புகளை ராசியின் நாதர் உருவாக்கி கொடுக்க போகிறார். ஆட்சி பலம் பெற்று வலம் வருவதால் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் உறுதியாகவே உங்களுடைய திறமையை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகரகரான புதனும் மிக வலுவாக சப்தமத்தில் வலம் வருகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சங்கடங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியான புதன் அறிவின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையிலும் திறமையை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் ஒரு அற்புதமான நேரமாக உறுதியாகவே இந்த தருணத்தை உருவாக்கி கொடுப்பார். எனவே மேசராசிக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது இருக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் சுக்கிரனும் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் மிக வலுவாக சப்தமத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்த்ததை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் நிச்சயமாக உங்களுடைய குறைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய பொருளாதார ரீதியான சிக்கல்களை தவிர்த்து நிச்சயமாக உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சுக்கிரனின் ஆட்சி பலத்தால் விரைவாகவே தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இந்த வேளையில் பதினேழாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைகிறார். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் ராசியின் அதிபதியுடன் இணைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் அஷ்டமத்திற்குள் செல்வதால் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியனின் அமைப்பு நிச்சயமாக சாதகமற்ற சூழலை தான் உருவாக்குகிறது. கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது திட்டமிட்டு செயல்படக்கூடிய பணிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைவாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். முழு சுபகிரகமான குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இந்த வேளையில் சுகஸ்தானம் ஆகிய நான்காம் இடத்தில் உச்சபலம் பெற்று வலம் வந்த சூழலில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க குரு பகவான். உறுதியாகவே வக்ரம் பெறுவது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு சில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் அதிசாரமாக சென்ற சூழலில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நடக்காது என்று நினைத்த காரியங்களை கூட நடத்தி முடித்து மகிழ்ச்சி பெறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். வளர்ச்சி நிறைந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் குரு பகவானினுடைய வக்ரம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போன்று சனி பகவானும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சனி மிக வலுவாக இந்த வேளையில் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல வகையில இருக்கக்கூடிய வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். பலம் பெறக்கூடிய தருணமாக பார்க்கப்படுவதால் லாபம் நிறைவாக கைகூடும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அலைச்சல் சிரமம் அதிகரிக்காமல் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மேசராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக ராகு வலம் வருகிறார். கேது பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறார். முதல் கிரகமான ராகு கேது இந்த தருணத்தில் பொது வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் புதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையினருக்கு மிக சிறப்பான அமைப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் உறுதியாகவே சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவே எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைப்பதோடு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டும் அற்புதமான நேரமாக இந்த தருணம் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.